நான் உருளைக்கிழங்கு இல்லை, சீனி கூட எல்லாம்
வாங்க, இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமா?
ம்.
வயல் வெளியில் நாங்கள் ஃப்ரெண்டுகள்லாம் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றோம். இன்னைக்கு கடை லீவு.
கூட்டாஞ்சோறு.
கூட்டாஞ்சோறு. என்ன கூட்டாஞ்சோறுனா உருளைக்கிழங்கு முருங்கைக்காயெல்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் பிடுங்கி ஸ்ட்ரைட்டாக எல்லாம் சாம்பார், அப்பளம், கேரட்டு, முட்டைக்கோசு, இது மாங்காய் பச்சடி சூப்பர்.
முட்டைக்கோஸ், மாங்காய் பச்சடி,
இது வந்து உருளைக்கிழங்கு மீன் மேக்கரும் போட்ட கிரேவி.
உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர் போட்ட கிரேவி,
அதுக்கப்புறம் சீனி ரக்கா, வயலில் உள்ள கொத்துக்கறி, பேர் என்னக்கா அதுக்கு?
வயலில் விளைஞ்சது, பக்கத்து வயல்.
எண்ணெய்க்காய், கொத்தவரங்காய் எண்ணெய்க்காய், ஃப்ரெஷ்ஷாக பறித்த முருங்கைக்கீரை.
கொத்தவரங்காய். கொத்துக்கறியா.
அப்புறம் சட்டி நிறைய பாயாசம் இருக்கு பாரு பின்னாடி, செம்மையாக இருக்கா? பாசிப்பருப்பு போட்ட பாயாசம், அது அடுத்த ரவுண்டு. ஓகே, இன்னைக்கு வேறு லெவல் சாப்பாடு, சூப்பர் சாப்பாடு.